Hi friends, the Great Pyramid of Giza தான் ரொம்ப பெருசு. இது யாரோட கல்லறைனா நான்காவது வம்சத்தின் ஃபேரோ குஃபு. உண்மையாக சொல்லப்போனால் இந்த பிரமிட் நாம் நினைக்கிறதை விட ரொம்ப பெருசு. அதாவது இதோட உயரம் சுமார் 146 metre. The Great Pyramid of Giza சுமார் 23 லட்சம் லைம்ஸ்டோன் பிளாக்ஸ் உதவியால் கட்டப்பட்டது. ஒவ்வொரு பிளாக்கும் ஒரு யானையோட எடைக்கு சமம். சுமார் 146 மீட்டர் உயரம் இருக்கும் கீசா பிரமிடின் நாலு பக்கங்களும் 755 அடி நீளம் இருக்கும். அதாவது இது ஒரு ஈக்குலேட்டரல் ஸ்கொயர் பிரமிடு. இதோட பேஸ் சுமார் 13 ஏக்கர் தூரத்துக்கு பரவி இருக்கு. நட்சத்திரங்களை அடிப்படையாக கொண்டு இந்த பழமையான எகிப்து பிரமிட்ஸை கட்டியிருப்பாங்கன்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம பிரமிட்ஸ் கட்டுமானத்துக்கு ஆஸ்ட்ரானமியை பயன்படுத்தியிருப்பாங்கன்னு விஞ்ஞானிகளின் யோசனை. ஒவ்வொரு நுட்பமான பகுதியையும் காம்பஸை பயன்படுத்தி கட்டியிருப்பாங்களோ யாருக்கு தெரியும். ஆனால் ஒன்று மட்டும் உறுதியாக சொல்ல முடியும். அது என்னன்னா அந்த காலகட்டத்திலேயே துல்லியமான மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன்ஸை பயன்படுத்தி இந்த பிரமிடை கட்டியிருப்பாங்கன்னு சொல்கிற விஷயத்தில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஏன்னா கீசா பிரமிடின் நாலு பக்கங்களோட ஸ்லோப் ஆங்கிள் எக்ஸாக்டாக 51.84 டிகிரிஸ். கிட்டத்தட்ட 480 அடி உயரம் வரைக்கும் பர்ஃபெக்ட் ஆங்கிளில் ஒரு ஸ்ட்ரக்சரை எந்த ஒரு கருவி இல்லாமல் கட்டுறது அவ்வளோ லேசான விஷயம் இல்லை. இந்த பிரம்மாண்டமான கட்டமைப்பு இந்த காலத்து ஆர்கிடெக்ட்ஸை கூட ஆச்சரியப்படுத்தும். இந்த மூணு பிரமிட்ஸில் கிழக்கு மற்றும் மேற்கு சுவர்கள் சரியா நார்த் போல ஃபேஸ் பண்ணியிருக்கு. ஒரே நேர்கோட்டில் எதனா ஒரு ஸ்ட்ரக்சரை கட்ட வேண்டும்னா இந்த நவீன காலத்தில் லேசர் லெவலிங் கருவியை பயன்படுத்துறாங்க. ஆனால் அந்த காலகட்டத்தில் இந்த மாதிரியான கருவிகள் எதுவும் இல்லை. பிரமிடுக்குள்ள அதை சுற்றி கட்டுமானம் மூலமா ஒரு நேரான சுவர் கட்டப்பட்டிருக்குன்னு இன்ஜினியர்ஸ் சொல்றாங்க. அப்படி கட்டப்பட்ட வடிவத்துக்கு சுண்ணாம்பு கற்களால் மேல் பகுதியை டிசைன் பண்ணியிருக்காங்க. இப்படி பண்ணதால இந்த கட்டமைப்பு பார்க்க படிக்கட்டு மாதிரி நமக்கு தெரியுது. அதுக்கப்புறம் தோராயமா சமமற்ற படிக்கட்டுகளை மென்மையான கல் தகடுகள் மூலமா சரி செய்ததால இந்த படிக்கட்டுகள் பார்க்க சமமாக தெரியுது. நாலு பக்கங்களில் இருக்கும் சுவர்கள் சரியான அளவுல கட்டப்பட்டிருக்குன்னு சொல்றது உண்மையாகவே அதிசயம்னு தான் சொல்ல முடியும். இந்த நாலு சுவர்களோட நீளம் சுமார் 235 மீட்டர்ஸ். ஒருவேளை இதுல எதனா வித்தியாசங்கள் இருந்தா 2 இன்ச்சஸ்க்கும் குறைவா இருக்காது. பிரமிட் சுவர்களை அந்த அளவுக்கு துல்லியமா கட்ட வானியல் அறிவை பயன்படுத்தி இருப்பாங்கன்னு சொல்லப்படுது. இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆல்ல செட் பண்ணிக்கோங்க.